எதில் அவங்களுக்கு எதுக்காக கூட்டின்னு வந்தது நீங்கள்?
உடம்பு இல்லை, கையை நடக்க முடியல,
ஆ.
சாப்பிட முடியல, கையெல்லாம் டைட்டாக இருக்குது.
ஆ. ஆ.
இப்போ சோறு எதுவும் நல்லா பரவாயில்ல.
பரவாயில்லையா?
பரவாயில்ல.
ஆ, சரி சரி. இது யூடியூப்பில் போடலாம்ல?
போடலாம் போடலாம், தாராளமாக போடலாம்.
இனிமேல் ஆகாது.
ஆ.
அந்த பேய் எந்த
ஆ.
திருவண்ணாமலை தான்.
எதுக்கு வந்தது?
இந்த கை கால்லாம் அசதி, டயர்டு, வயிறு எரிச்சல்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த வயிறு எரிச்சல் கொஞ்சம் மாதிரி ஆகுது.
ஆ.
சாப்பிடும் போது தூக்கம் வருது.
முன்ன சாப்பிடாம இருந்ததா? சாப்பிட முடியாம இருந்துச்சு.
ஆ ஆ வயிறு வயிறு உப்புசமாக பேதி ஆகும்.
ஆ. இப்போ ஆ பேதி ஆகுறதில்ல.
இப்போ பேதியெல்லாம் இல்லை. ஆ ஆமாம், சாப்பிட்டா ஆமாம், தூக்கம் நல்லா வருது.
இப்போ நல்லா இருக்கு, நல்லா சாப்பிட முடியுது, தூக்கம் நல்லா வருது.
ஆ பரவாயில்ல.
முன்னைக்கு இப்போக்கும் பரவாயில்ல. ரெண்டாவது முறை இது.
ஆமாம்.
ஆ, இன்னும் மூணு டைம் வாங்க, எல்லாமே நல்லா மாற்றம் ஆகிடும்.
ஆ சரி சாமி.
ஆ, எந்த ஊரு?
திருவண்ணாமலை.
சரி. இது என்ன இது வெள்ளை வெள்ளையா இருக்கிறது?
ம். ஜுரம் ஆச்சு சாமி, நாலு வருஷம் ஆச்சு.
ஆ
ஜுரம் ஆச்சு, பார்க்காத ஆஸ்பத்திரியில் ஒருத்தர் கூட உனக்கு இந்த நோய் தான் சொல்லவே இல்லை.
ஆ எல்லாம் சரியாயிடும். அந்த வெள்ளை வெள்ளையா இருக்கிறதெல்லாம் போயிடும்.
அந்த கை மட்டும் இந்த இந்த கையை இப்படி வேலை கட்ட முடியல, சோறு எடுக்க முடியல.
ஆ, இப்போ இப்போ மாற்றம் ஆயிடும்.
சரி, இந்த கை இப்படி பண்ண முடியல சாமி, இப்படி பண்ண முடியல.
ஆ, இப்போ மாற்றம் ஆயிடும். ஆ ஆ. மடிக்கு பாரு கொஞ்சம். ஆமா, தலை தலை சீவுற மாதிரி பண்ணி பாரு.
அது தலை தலைக்கெல்லாம் வருது.
வருதா? ஆ,
க்ளீன் பண்ணி புடவை கட்ட முடியல.
இப்போ பாரு. இப்போ இப்போ முடியுதா?
ஆ முடியல சாமி.
முடியுதா? போகலாம். நாலு இடம் போயிட்டு கை வெட்டி கேட்டு போங்க.
ம். ஆ சரி.
இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாங்க. இப்போ ரெண்டாவது முறையா இன்னும் மூணு டைம் வாங்க.
ஆ
பரவாயில்லன்னா ப போதும்.
ஆ சரி.
இன்னும் இன்னும் ரெண்டு டைம் கூட வந்து போகலாம். ஆ, சரி.
ஆ சரி.
பாட்டி, நீங்கள் எதுக்காக வந்தது?
இது இல்லாம ஆறு வாட்டி வரணும். ஆ.
இந்த உடம்புல இருக்கிற நோய் போகணும். இந்த கை கால் ஈத்துக்குன்னு இருக்குது, நடக்க முடியல, சாப்பிட முடியல, சரியாக தூக்கம் வரதில்ல.
ஆ. ஆ. ம்.
எந்த கவுச்சி சாப்பிட்டா வயிறுக்கு பேதி ஆகுது,
எது சாப்பிட்டாலும்
பேதி ஆகிடுது, நெஞ்சு கறிக்கிறது.
பேதி ஆகிடுதா?
ஆ இப்போ போன வாரம் வந்து பேதி இல்லை இல்லை, நல்லா இருக்குது.
ஆ. பேதி இல்லையா? நல்லா இருக்கா? ஆ.
அந்த இப்போ தடன்னு உதிருது தான், உதிருது.
ஆ, உதறல் அதுவும் நல்லா இருக்கா? மாற்றம் இருக்கா?
மாற்று அந்த உதிர்த்து ஒன்றுன்னா இப்போ மாதிரியா இருக்குது.
சரி சரி.
நடந்து வந்தால் உதிர்த்து
அது மாதிரியா இருக்கா? ஆ.
இல்லை, இப்போ தானே வந்துக்கிறேன் போகிறேன்.
ஆ, உதறலுக்கு இப்போ வந்திருக்கீங்க.
ஆ ஆ ரெண்டாவது டைம்.
ரெண்டாவது டைம் இது வர்றது நீங்கள்?
ஆ
ஆ, ஃபஸ்ட்டு டைம் வர்ற வந்தது வந்து சாப்பிட்டா பேதி ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீ நின்றுது,
ஆ நின்றுச்சு, தூக்கம் நல்லா வருது.
தூக்கம் நல்லா வருது.
ஆ
இது யூடியூப்பில் ஃபேஸ்புக்கிலலாம் போடலாமா?
ஆ போடுங்க போடுங்க.
ஆ ஆ, சரி.